ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக வாழ்க்கை பாகம் நான்கு, எல்லாம் விதிப்படியா அதன் தொடர்ச்சி. வேத நாகரிகமோ இதனின்றி வேறுபட்டதாகும். நாரத முனிவர் கூறுகிறார், தஸ்யைவ ஹேதோ பிரயதேத கோவிதோ நலப்யதே யத் பிரமதாம் உபரியத. பண்டிதர்களும் புத்திசாலிகளும் இப்பிறவியை எண்ணற்ற முற்பிறவிகளில் இழந்ததை, தன் சுயநிலையையும் கடவுளையும் உணராமல் தவறிவிட்டதை உணர்வதற்கு உபயோகப்படுத்துவார்கள். அப்படியானால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றுமில்லையா என்று சிலர் கேட்கலாம். ஆம், பௌதிக நிலையை அபிவிருத்தி செய்வதற்காக ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை என்பதே இதன் பொருள். நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களது விதியினால் பகிர்ந்தளிக்கப்படும் பௌதிக இன்பங்களை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். கிருஷ்ண உணர்வை பின்பற்றுவதால் நீங்கள் மேலும் பலவற்றை பெறுவீர்கள். அவற்றை நான் பெறுவது எப்படி? காலேன சர்வத்ர கபீர ரம்ஹஷா. காலத்தின் கோலத்தினால் ஒவ்வொன்றும் காலப்போக்கில் வந்து சேரும். இதற்கான உதாரணம், நீங்கள் துன்பத்தை விரும்பாத போதிலும் துன்புறுகிறீர்கள். அதுபோலவே உங்களுக்காக விதிக்கப்பட்ட இன்பமும் உங்களது கடின முயற்சியின்றியே உங்களுக்கு கிடைக்கும். இதையே பிரகலாதரும் வலியுறுத்துகிறார். ந தத் பிரயாச கர்த்தவ்யம். லௌகீக இன்பங்களுக்காக உங்களது சக்தியை விரயம் செய்யக்கூடாது. ஏனெனில் விதிக்கப்பட்டதற்கு மேலாக உங்களால் பெற முடியாது, அது இயலாததாகும். கடினமான உழைப்பால் அதிகமான இன்பம் பெற முடியாது என்பதை எவ்வாறு நம்புவதென ஒருவர் கேட்கலாம். அதற்கு எடுத்துக்காட்டு, நாம் பல வகைகளில் துன்புறுவதே. யார்தான் துன்பத்தை விரும்புவர்? உதாரணமாக இந்தியாவில் மகாத்மா காந்தி அந்நாட்டு மக்களாலேயே கொல்லப்பட்டார். பல ஆதரவாளர்களால் நேசிக்கப்பட்டார். விதியின் பிடியிலிருந்து, துன்பங்களிலிருந்து யார்தான் உங்களை காப்பாற்ற முடியும்? எனவே இத்துன்பங்கள் நம் மீது திணிக்கப்படும் என்றே முடிவெடுக்க வேண்டும். எனவே துன்பத்தை நீக்க இன்பத்தை பெற நான் ஏன் நேரத்தை வீணாக்க வேண்டும்? மாறாக என் சக்தியை கிருஷ்ண உணர்வை பெறுவதற்காக பயன்படுத்தலாமே என்று நினைப்பதே புத்திசாலித்தனமாகும். உங்களது விதியை உங்களால் மாற்ற முடியாது. இதை பற்றியும் பத்திரிகையினர் வினவுகிறார்கள் அல்லவா என ஸ்ரீல பிரபுபாதர் புஷ்ட கிருஷ்ணாவை கேட்கும் போது அவர் பதிலளிக்கிறார், ஆம், வேத நாகரிகம் விதியில் நம்பிக்கையுடையதாக இருப்பதால் மக்கள் போதிய அளவு லௌகிக முன்னேற்றம் அடைவதில்லை என்பதே குற்றச்சாட்டு.
இதற்கு ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகிறார், இல்லை, வேத நாகரிகம் விதியை அடிப்படையாக கொண்டதில்லை. அது பௌதிக வாழ்க்கையில் மட்டுமே விதியை மாற்ற முடியாது என கூறுகிறது. ஆனால் ஆன்மீக வாழ்க்கை உங்கள் கையிலேயே உள்ளது. எனவே நமது முயற்சிகள் அனைத்தையும் சுயநிலையை உணர்வதை நோக்கியே திருப்பப்பட வேண்டும். ஒருவரும் இடைவிடாத லௌகிக இன்பத்தை அனுபவிப்பதில்லை. அது இயலாத காரியமாகும். இன்பமும் துன்பமும் கலந்தே அனுபவிக்கப்படுகிறது. எனவே துன்பத்தை போன்றே இன்பத்தையும் உங்களால் தடுக்க முடியாது. அவை தானாகவே வந்து சேரும். எனவே இத்தகு விஷயங்களில் நேரத்தை விரயமாக்காமல் கிருஷ்ண உணர்வில் முன்னேற நேரத்தை பயன்படுத்துவதே சால சிறந்ததாகும். புஷ்ட கிருஷ்ணா மேலும் ஸ்ரீல பிரபுபாதரை கேட்கிறார், ஸ்ரீல பிரபுபாதா அவர்களே, அப்படியானால் வேத கொள்கைகளுடையவர்கள் முன்னேற முயற்சிக்க மாட்டார்கள் என்று சொல்லலாமா? இதற்கு ஸ்ரீல பிரபுபாதா பதிலளிக்கிறார், இல்லை இல்லை, முதலில் உண்மையான முன்னேற்றம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முன்னேற்றத்திற்காக முயற்சிப்பதால் என்ன பயன்? பௌதீக விதியை மாற்ற முடியாது எனும் போது அதற்காக முயற்சிப்பது ஏன்? அதைவிட உங்களது சக்தியை கிருஷ்ண உணர்வை பெற பயன்படுத்துங்களேன். தொழிற்சாலைகளை திறந்து பணம் செய்ய அல்லல் படுவதில் எங்களுக்கு விருப்பமில்லை. மாறாக விதிக்கப்பட்ட பௌதிக இன்ப துன்பங்களால் திருப்தி அடைகிறோம். அதே சமயத்தில் எங்களது சக்தியை கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைவதற்கு உபயோகிக்க ஆவலுடன் உள்ளோம். இதுவே எங்கள் நோக்கம். விஷ்ணுர் ஆராத்தியதே. ஆகையால் வேத நாகரிகம் கடவுளை உணர்வதற்காகவே ஏற்பட்டதாகும். வேத கலாச்சாரமுடைய மக்கள் அதற்காகவே முயற்சிக்கிறார்கள். உண்மையில் வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றுபவர்கள் பொருளாதார முன்னேற்றத்தில் நாட்டம் கொள்வதில்லை. இன்றும் இந்தியாவில் கும்பமேளாவின் போது லட்சக்கணக்கான மக்கள் கங்கையில் நீராடுவதை நீங்கள் காணலாம். கும்பமேளா திருவிழாவை நீங்கள் பார்த்ததுண்டா? சீடர் கூறுகிறார், இல்லை. ஸ்ரீல பிரபுபாதா தொடர்கிறார், பௌதிகத்திலிருந்து விடுபட்டு ஆன்மீகத்தை அடைய லட்சக்கணக்கான மக்கள் கும்பமேளாவின் போது கங்கையில் நீராடுவதை நீங்கள் காணலாம். அவர்கள் சோம்பேறிகள் இல்லை. பிரயாகை எனும் புனித ஸ்தலத்தில் கங்கையில் நீராடுவதற்காக மக்கள் பல ஆயிரம் மைல்கள் பயணம் செய்து வருகிறார்கள். ஆகையால் நாய்களை போன்று அல்லல் படவில்லை என்றாலும் அவர்கள் சோம்பேறிகள் அல்ல. யானிஷா சர்வ பூதானாம் தஷ்யாம் ஜாகர்த்தி. சாதாரண மக்களின் இரவு நேரம் சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழிப்புடைய நேரமாகும். சுய கட்டுப்பாடு உள்ளவன் சாதாரண மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் நடு சாமத்திலேயே விழித்து ஆன்மீக முன்னேற்றம் அடைய பாடுபடுகிறான். ஆனால் பகலில் மட்டும் நாயை போலவும் கழுதையை போலவும் உழைப்பவர்கள் ஆன்மீகவாதிகள் உழைப்பதில்லை என்றே நினைக்கிறார்கள். எனவே பௌதீகம் ஆன்மீகம் என இரு நிலைகள் உள்ளன. இந்தியாவில் அனுஷ்டிக்கப்படும் வேத நாகரிகத்தை தற்காலத்தில் திரித்து கூறப்பட்ட போதிலும் பின்பற்றுபவர்கள் உண்மையில் சோம்பேறிகள் அல்ல. அவர்கள் மிக மிக சுறுசுறுப்புடன் உள்ளனர். அது மட்டுமல்லாமல் கௌமார ஆச்சரேத் பிரக்ஞோ தர்மான் பாகவதான் இஹ வாழ்க்கையின் ஆரம்பத்திலிருந்தே அவர்கள் சுயநிலையை உணர்வதற்கு முயற்சிக்கிறார்கள். அவர்களது சுறுசுறுப்பு எத்தகையதெனில் குழந்தை பருவத்திலிருந்தே தன் சுயநிலை அறிவதில் அவர்கள் சுறுசுறுப்பாக ஈடுபடுகின்றனர். ஆகவே அவர்களை சோம்பேறிகள் என கொள்வது தவறாகும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் நான் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சியை வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.